நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உஸ்தாத் மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் புறத்திலிருந்து இறங்கக்கூடிய அமைதியும் அருளும் அவனுடைய இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார் மீதும், அவர்களின் காலத்தில் வாழ்ந்த சத்திய சஹாபாக்களின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம் இந்திய நாடு மதச்சார்பற்ற ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இன்று 140 கோடி மக்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய மக்கள் சக்தியை கொண்ட ஒரு நாடு இந்திய நாடு. நமது இந்திய நாட்டின் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு தகவல். இன்றைக்கு இந்தியாவில் பாஜக ஆளுகிற மாநிலங்களிலெல்லாம் மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வருவோம் என்று, மதமாற்ற தடை சட்டம் நியாயத்துக்காக கட்டாய மதமாற்றம் செய்யக்கூடியவர்களை தண்டிப்பதற்காக கொண்டு வந்தால் அதில் எந்தவிதமான தவறும் இல்லை. ஆனால் அவசியமே இல்லாமல் மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வருவது, அதன் மூலமாக முஸ்லிம்களை அச்சுறுத்துவதற்கும் கிறித்தவர்களை அச்சுறுத்துவதற்கும் பிற மதத்திலிருந்து ஒரு மதத்தை விரும்பி ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களை, அதாவது மதம் மாற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மக்களை அச்சுறுத்துவதற்காகவும் தான் கொண்டு வருகிறது. மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வருவதற்கு காரணமே உள்நோக்கம், அரசியல் காழ்ப்புணர்ச்சி, இஸ்லாத்தின் மீது உள்ள வெறுப்பு, முஸ்லிம்களின் மீது உள்ள வெறுப்பின் காரணமாகத்தான் பாஜக ஆளுகிற சில மாநிலங்களிலே இந்த சட்டம் கொண்டு வருவதற்கு காரணமாக இருக்கிறது. பாஜக ஆளுகிற சில மாநிலங்களை எடுத்து பார்த்தால் மக்களுக்கு தேவையான எத்தனையோ அவசியமான பிரச்சனைகள் அந்தந்த மாநிலங்களில் இருக்கும். மக்களுக்கு தேவையான கல்வி, மக்களுக்கு தேவையான சுகாதாரம், குடிநீர், இன்னும் மக்களுக்கு தேவையான அந்த மாநில மக்களுக்கு தேவையான வேலைவாய்ப்புகள் உட்பட எத்தனையோ பிரச்சனைகள் அந்த மாநிலங்களிலே இருக்கிறது. இருந்தாலும் கூட அதிலே கவனம் செலுத்தாத இந்த பாஜக, மதவாத பாஜக அரசு சம்பந்தமே இல்லாமல் மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வருகிறது. இந்த மதமாற்ற தடை சட்டத்தை ஒரு மாநிலத்தில் அமுல்படுத்துவதால் அந்த மாநில மக்களுக்கு எந்த நன்மையும் இல்லை.
அந்த மாநிலத்தில் அமுல்படுத்துகிற காரணத்தினால் மக்களுக்கு நல்லது நடக்கப் போகிறதா? மக்களுக்கு தேவையான கல்வி, வேலை வாய்ப்பு, குடிநீர், உணவு, வறுமை நீங்குதல் போன்ற எந்த ஒரு நன்மையும் மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வருவதால் மக்களுக்கோ அந்த மாநிலத்துக்கோ எந்த நன்மையும் இல்லை. நமது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு 25 சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான, அதாவது ஆர்டிக்கிள் 25 என்று சொல்லப்படுகிற, அதாவது நமது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 25வது பிரிவு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு அம்சம், ஒவ்வொரு நபருக்கும் மத சுதந்திரத்தை நமது இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 25 மிக தெளிவாக சொல்லுகிறது. ஒவ்வொரு நபருக்கும் மத சுதந்திரத்தை இந்த சட்டம், அதாவது நமது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 25வது பிரிவு ஒவ்வொரு மதத்தினருக்கும் அவர்களின் மதத்தின் சுதந்திரத்தை உறுதி செய்கிறது. அது எந்த அடிப்படையில் வருகிறது என்று சொன்னால், மனசாட்சி சுதந்திரம், அதாவது மனசாட்சியின் சுதந்திரத்தின் அடிப்படையில் எந்த ஒரு மதத்தையும் பின்பற்றுதல், கடைபிடித்தல் மற்றும் அந்த மதத்தை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் அந்த மதத்தில் உள்ள கருத்துக்களை பரப்புதல் ஆகிய உரிமைகளை இந்த சட்டம் அந்த மதத்தை சார்ந்த மக்களுக்கு வழங்குகிறது. அதாவது அடிப்படை உரிமை, பொது ஒழுங்கு, ஒழுக்கம் மற்றும் சுகாதாரம் போன்ற சட்டப்பூர்வமான கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டதாக இந்த சட்டம் இருக்கிறது. இந்த சட்டத்தின் பிரிவு 25வது பிரிவு இருக்கிறது. அதாவது மனசாட்சி சுதந்திரம் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய மதத்தை அவர்கள் பின்பற்றுவதும் அந்த மதத்தில் உள்ள கருத்துக்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதும், இன்றைக்கு அந்த மதத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் அந்த மதத்தை பின்பற்றுகிறார்கள் என்று சொன்னால் அதில் உள்ள கருத்துக்களை மக்களுக்கு பரப்புவதற்கும் எடுத்துரைப்பதற்கும் நம் நாட்டு அரசியலமைப்பு சட்டம் 25வது பிரிவு நமக்கு முழு அனுமதி தருகிறது. அப்போ அந்த அடிப்படையில் பார்க்க போனால் இந்தியா முழுவதும் எல்லா மக்களுக்கும் உள்ள ஒரே சட்டம்தான். அப்போ இந்த சட்டம் சொல்லுகிறது, ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதன் அவன் ஒரு மதத்தை தேர்ந்தெடுப்பதற்கும் அவன் விரும்பிய மதத்துக்கு மாறுவதற்கும் அவன் எந்த மதத்தில் மாறி இருக்கிறானோ அந்த மதத்தை பின்பற்றுவதற்கும் அதில் உள்ள கருத்துக்களை பின்பற்றுவதற்கும் அதில் உள்ள கருத்துக்களை பிறருக்கு எடுத்துச் சொல்வதற்கும் நமது இந்திய அரசியலமைப்பு சட்டம் 25வது பிரிவு போதுமான அளவுக்கு அந்த சுதந்திரத்தை ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் வழங்குகிறது. அதில் கை வைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் மதமாற்ற தடை சட்டம். மதமாற்ற தடை சட்டம் எதற்காக வேண்டி கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால், ஒரு மாநிலத்தில் மதமாற்ற தடை சட்டம் அமுல்படுத்த வேண்டுமேயானால் அந்த மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போய் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்கள் கட்டாயப்படுத்தி பிற மதத்தினரை அவர்களின் மதத்துக்கு சேர்த்தால்தான் வேறு வழி இல்லாமல் இதை கொண்டு வர வேண்டுமே தவிர, அந்த மாதிரி இந்தியா முழுவதும் எந்த மதத்தை சேர்ந்தவர்களும் அவர்களின் மதத்துக்கு மக்களை இழுக்கக்கூடிய வேலையை செய்வதில்லை. அவர்களுடைய மதத்தை கருத்துக்களைத்தான் பேசுகிறார்கள். முஸ்லிம்கள் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய சிறப்பை பிறருக்கு எடுத்துச் சொல்லுகிறார்கள். அதை சிந்திக்கக்கூடிய மக்கள், அவர்கள் சொல்லுகிற கருத்துக்களை கேட்கக்கூடிய மக்கள், குர்ஆனுடைய வசனங்கள், நபிகள் நாயகத்தின் பொன்மொழிகளான ஹதீஸ்களை படிக்கக்கூடிய கேட்கக்கூடிய மக்கள் அதை புரிந்து இஸ்லாத்திற்கு வருகிறார்கள். அதே போன்று இன்ன பிற மதத்துக்கு மாறக்கூடிய ஒருவர் இந்து மதத்திலிருந்து இஸ்லாத்திற்கு மாறுகிறார், அல்லது கிறிஸ்துவ மதத்துக்கு மாறுகிறார், அல்லது புத்த மதத்துக்கோ ஏனைய மதத்துக்கோ மாறுகிறார் என்று சொன்னால், மாறுவது என்பது தனிப்பட்ட உரிமை, தனி மனித சுதந்திரம். அப்போ தனி மனித சுதந்திரத்தில் தனி மனித உரிமையில் கை வைக்கக்கூடிய ஒரு வேலைதான் இந்த மதமாற்ற தடை சட்டத்தை நாட்டிலே அமுல்படுத்தி அதன் மூலமாக மக்களுக்கு மத்தியில் பிரச்சனைகளையும் பிரிவினைகளையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரியத்தை தான் பாஜக அரசு செய்து கொண்டிருக்கிறது. சில மாநிலங்களில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாஜக அரசு செய்கிறது. அப்போ அந்த மதமாற்ற தடை சட்டம் என்பது நமது இந்திய அரசியலமைப்பு சட்டம் 25வது பிரிவு நமக்கு சொல்லக்கூடிய அந்த அடிப்படை, நமக்கு தந்திருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள், அந்த உரிமை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கை வைக்கக்கூடிய செயல் என்பதை நாம் புரிந்து மக்களுக்கு இந்த உண்மையை எடுத்து சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் உண்மையை பேசக்கூடிய மக்களாக, சத்தியத்தை பிறருக்கு எடுத்துரைக்கக்கூடிய மக்களாக நம் எல்லோருக்கும் அருள் புரிய வேண்டும். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.